Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychological counsellor. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா? எஸ். நிறைய விதமான கவுன்சிலிங் அப்படிங்கிறது it's all about your contribution. நிறைய விதமான கவுன்சிலிங் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்குமான ஒரு அலர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது எல்லாத்துக்குமான ஒரு அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக நாங்கள் புக் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஒரு சேம் டைம் நீங்கள் கே கேட்ட நேரத்தில் கிடைக்கல அப்படின்னா தயவுசெய்து don't mind about that, please. That's what. Okay, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் this is what. நாம் நம்மளை பற்றி, நம்மளுடைய பிஹேவியர் பற்றி, நாம் அதெல்லாம் நம்மளுடைய பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை பற்றி நாம் வந்து நம்மளை பற்றி ஒரு பிம்பம் வச்சுருப்போம்ல, அது உண்மையிலேயே நாம் வந்து அதற்கேற்ற ஒரு ஆளாகத்தான் இருக்கிறோமா? அதாவது நம்ம வந்து மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்னு பல நேரங்கள் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், இல்லது மென்டலி ரொம்ப வீக்காக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். உண்மையிலேயே நாம் நினைக்கக்கூடிய நினைப்புங்கிறது உண்மையிலேயே நம்ம அப்படி தான் இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத சைக்கலாஜிக்கலாக எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்தந்த விஷயங்கள்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மென்டலி ஸ்ட்ராங்காக தான் இருக்கீங்க. So that you can go further. ஓகேவா? That's matter. உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் வேறு எந்த விதமான ஒரு கவுன்சிலிங்கோ இல்லை எந்த விதமான விஷயங்களும் தேவையில்லை. நீங்கள் தாராளமாக உங்களுடைய வழிகளை பார்த்து நீங்கள் போகலாம் தாராளமாக. ஓகேவா? Let us see <clears throat> sign of you are not strong. Yes, depending on the result. அதிகமாக ஏதாவது ஒரு இது நடந்தால் தான் எனக்கு சந்தோஷம் வரும், இது நடந்தால் தான் அதுக்கப்புறம் இதுக்கு இது, இதுக்கப்புறம் இது இப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே ரிசல்ட் ஃபோக்கஸ்டாகவே நாம் வந்து வேலை பார்க்கக்கூடிய, அப்படி எல்லாம் எல்லாம் எப்போ பார்த்தாலும் அந்த ரிசல்ட்டையே நாம் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தோம்னு சொன்னால் அப்போ we are depending on the result, we are not being alone. நாம் வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய, எமோஷ்னலி இண்டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் என்பவர் நாம் கிடையாது. That's a matter we need to understand that. So we are not strong enough because of its sign. Okay, and ரெண்டாவது முக்கியமான விஷயம், can't address the emotional conflicts. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உணர்வு ரீதியான சிக்கல்களை உங்களால் வந்து புரிஞ்சிக்க முடியலைன்னு சொன்னால், எதுக்காக நீங்கள் சேடாக இருக்கீங்க, எதுக்காக நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கீங்க, என்ன விஷயங்கிறது வாழ்க்கையில் போய்கிட்டு இருக்கு, அது எந்த மாதிரியான உள்ளே வந்து நமக்குள்ளே எந்த மாதிரியான எமோஷன்ஸை கிரியேட் பண்ணிகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு எமோஷனல் இன்டெலிஜென்ட் அப்படிங்கிறது நமக்கு குறைவாக இருந்ததுன்னு சொன்னால் probably yes we are not strong enough அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். Okay, then can't find the situational demand. Yes, situation என்ன கேட்குது, அதாவது நமக்கு ஆயிரம் விஷயங்கள் தோணலாம், எனக்கு இது வேணும் இது வேணும், நான் அதுக்கப்புறம் இதை செய்ய போகிறேன், இதுக்கப்புறம் இதை செய்ய போகிறேங்கிறதெல்லாம் ஆயிரம் நமக்கு தோணலாம். பட் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு சுச்சுவேஷனல் என்ன டிமாண்ட் பண்ணுதுங்கிறது it's very important thing இல்லையா? சுச்சுவேஷனலுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கு எந்த நபர்கள்லாம் நடந்துக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடிகிறது. அப்போ சுச்சுவேஷனல் டிமாண்ட் என்னங்கிறத பார்க்குறோமா, நம்மளோட எமோஷனல் டிமாண்ட் என்னங்கிறத, இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து பிரித்து பார்க்க நம்மளால் முடிகிறதா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். That is more important thing. அப்படி உங்களால் சுச்சுவேஷன் இதைத்தான் கேட்குது, இதை நம்ம செய்ய வேண்டியது இருக்குங்கிறத எக்ஸாக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா you are strong enough. இல்லைன்னு சொன்னால் you are not strong enough. That's a matter.
Can't understand why they do. உங்கள் கூட லாங் டைம் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன காரணத்துக்காக அப்படி செய்கிறாங்க, அவங்க வந்து ஒரு மாதிரி வந்து ஒரு மிக்ஸ்டு சிக்னலை, மிக்ஸ்டு ஃபீலிங்ஸை வந்து நமக்கு நமக்கு வந்து ஷோ பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொலாங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஆட்களுடைய விஷயங்களை, அவர்களுடைய பிஹேவியருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்டென்ஷனை, அந்த நோக்கத்தை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லைன்னு சொன்னால் you are not strong enough, you need understand. Cry and anger. அதிகமாக அழுகக்கூடிய, அதிகமாக கோவப்படக்கூடிய ஆட்களாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால், ஒரு தடவை நீங்கள் கோவப்பட்டிருப்பீங்களா, ஃபஸ்ட்டு ஒரு தடவை கோவப்படுறதுக்கும் ரெண்டாவது ஒரு தடவை கோவப்பட்டோம், இந்த நடுவில் இருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சிங்கிறது எவ்வளோ இருக்குங்கிறத பாருங்கள். குறைந்தது இரண்டு மூன்று மாதத்திற்கு மேலாக ஒரு ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூணு மாதத்துக்கு மேலே கோவப்பட்டேன், அப்புறம் நேற்று நான் கோவப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா you are strong enough. But அடிக்கடி நீங்கள் கோவப்படுறீங்க, ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு தடவை டெய்லி கோவம் வருது, ஒரு ஆங்கர் வந்து ஒரு ஹைப்பில் போயிடுச்சுன்னா அதுலேயே நான் நின்றுட்டு இருக்கேன், கீழே இறங்கவே மாட்டேங்கிற மாதிரியான ஒரு எரிச்சலுக்குள்ளேயே நாம் இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக we are not emotionally strong. We are not emotionally strong, that we need to understand. அதே மாதிரி அடிக்கடி வந்து அழுகக்கூடிய ஒரு ஆளாக, என்னால் எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி அழுகிறேன் அப்படின்னு சொன்னால் எனக்குள்ள நிறைய இன்னபிலிட்டி இருக்குது. இன்னபிலிட்டி இருந்தால், நிறைய இயலாமை அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக we are not strong enough, we need to understand. Okay. Can't trace life and intentions. Yes, can't trace the life and அதனோட இன்டென்ஷன். லைஃபுங்கிறது எதனுடைய எதை நோக்கி போகுது, எதனோட இன்டென்ஷனை நோக்கி போகுது, அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்களை நம்மளால் செய்ய முடியலைன்னு சொன்னால், லைஃபுக்கு ஏற்ற ஒரு ஓட்டத்தில் நம்மளால் ஓட முடியலைன்னு சொன்னால் கண்டிப்பாக we are not strong enough. That's a matter. Okay. So இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி என்ன ஸ்ட்ராங் எனாஃபாக நம்ம வந்து இருக்கிறோமா இல்லையாங்கிறத ஒரு இன்சைட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா. ஸோ இன்னமும் இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் நிறைய விதமான விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இதில் குறைந்தது நான்கு ஐந்து விஷயங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னு சொன்னாலே you are not strong enough அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு please come for the online counselling. நம்ம கூடிய சீக்கிரம் என்ன பண்ணுவோம்னா நம்ம ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத பை அண்டர்ஸ்டாண்டிங் your situation நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம். அதுலேருந்து அப்படியே ஃபர்தராக வந்து நம்ம ஸ்டெப் எடுத்துகிட்டு போகலாம். That is what. So thank you so much Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.